புகழும் இறைவனுக்கே.
நீட்டாதீங்க அப்படி அம்மா.
நாம் அனைவரும் இந்தியர்கள்.
கிழிச்ச வருது.
மதத்தால் வேறுபட்டாலும் மனிதர்களால் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். மொழியால் தமிழன், இதை எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்க மாட்டோம். சாதிகளுக்காக படுகொலை செய்யாதீர்கள். சாதியை கொல்லுங்கள். சாதியை என்ற ஒரு வெறியை கொல்லுங்கள். சாதி என்பது நமக்கு ஆவாது. நாம் அனைவரும் மனிதன். முதலில் மனிதன். நான் வாழ்வது கொஞ்ச காலம், வா கொஞ்ச காலம் இந்த இந்த உலகத்தில் வாழ போகிறது குறைஞ்சது மினிமம் அறுபது வருஷம்தான். இந்த அறுபது வருஷத்துல அண்ணன் தம்பியா, மாமா மச்சானா, சொந்த பந்தமா வாழ்ந்துட்டு போயிடுவோம். எதுக்கு நமக்குள்ள சாதி மதம்? மத மதத்தால் வேறுபட்டாலும் மனிதர்களால் ஒன்றுபட்டு இருப்போம் நாம் அனைவரும். நமது தேசம் இந்தியா, இது யாராலும் பிரிக்க முடியாது. மொழியால் தமிழன், இதை எந்த எவனுக்கும் விட்டு கொடுக்க முடியாது. அதே போல் நாம் ஒற்றுமையாக இருப்போம். தமிழ்நாட்டில் யாரும் வந்து மதவெறியோ ஜாதி வெறியோ யாரும் அசைக்க முடியாது. இது வந்து திராவிடர் மாடல் ஆட்சி. மாண்புமிகு முதலமைச்சர் டூ பாயிண்ட் ஓ இருபத்தாறில் வெற்றி பெறுவோம்.
விஜய் வாழ்க.
டூ பாயிண்ட் த்ரீ இளைய தலைவர் உதயநிதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் த்ரீ பாயிண்ட் ஓ வெல்வோம். நமது டாக்டர் பி எச் மனோஜ் பாண்டியன் முன்னாள் எம்எல்ஏ அவர்களின் ஆதரவு நமது ஆலங்குளம் தொகுதி மக்களுக்கு என்றும் உண்டு, என்றும் உண்டு. நமது இலக்கெல்லாம் நாம் ஒன்றுபட்டு மதவெறியை அடித்து நொறுக்குவோம், அடித்து நொறுக்குவோம். தமிழ் நீ எங்க எங்க உங்க மதவெறியை எங்க வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனா தமிழ்நாட்டில் படம் ஓடாது. தமிழ்நாட்டில் டூ பாயிண்ட் ஓ மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் ஆட்சி அமைத்தே தீர்வோம். இதை எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது. அதே போல் டூ பாயிண்ட் த்ரீயும் அமைப்போம், டூ பாயிண்ட் ஃபோரும் அமைப்போம்.
டூ பாயிண்ட் டென் வாங்குவோம்.
ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், நான் வந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவன். நான் எல்லா சமூகத்தோடும் பல பழகுவேன். ஜாதி மதம் பார்க்காமல் எல்லாரோடையும் நேசமாக இருப்பேன். எனக்கு ஜாதி என்றாலே பிடிக்காது. எல்லா தாழ்த்த ஜாதினாலே எனக்கு பிடிக்காது. நாம் அனைவரும் கொஞ்ச காலம் வாழ போகிறோம்.
அப்ப எல்லாரும் கூட போய் பழகணும்.
நிம்மதியா நிம்மதியா வாழ்ந்துட்டு நிம்மதியா போவோம். மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி முதலமைச்சர் ஸ்டாலினை கரத்தை வலிப்ப வலுப்படுத்துவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டூ ஹண்ட்ரட் இலக்கை நோக்கி நாம் பயணிப்போம்.
விஜய் ஜெயிக்க வைப்போம்.
நமது ஆலங்குளம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பி எச் மனோஜ் பாண்டியன் அவர்களை முதலமை முதலமைச்சருக்கு கரத்தை வலுப்படுத்துவார்கள் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். என்று.
எனக்கு.